Hi friends, welcome to Yashikar. இந்த சீரியல் வருது அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு இருந்த ஒரு சந்தேகம் என்னென்னா, குளோபல் வில்லேஜஸ் அப்படின்னாலே டிஃபால்ட்டாக நம்ம பிரவீன் சார் தான் டைரக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் ஐயோ அப்போ எந்த சீரியல் முடியுது அப்படிங்கிற மாதிரி அடுத்த ஒரு கொஸ்டின் வந்துட்டு இருந்துச்சு. இப்போதைக்கு எந்த சீரியலும் முடியலை அப்படிங்கிற மாதிரி, எஸ், இந்த சீரியலை வந்து டைரக்ட் பண்ண போகிறது ராம்குமார் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து நம்ம விஜய் டிவியில் ஆல்ரெடி வேலைக்காரன் அப்படிங்கிற சீரியல் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ கரண்ட்டாக இவர் தான் வந்து நம்மளோட ஐயனார் துணை இந்த சீரியலை வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு. நம்மளோட வீட்டுக்கு வீடு வாசப்படி அண்ட் மகாநதி சீரியல் ரசிகர்களுக்கு அப்பாடா நம்ம பிரவீன் சார் இல்லையா ஒரு நிம்மதிடா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பிரவீன் சார் வந்து ஆல்ரெடி 3 சீரியல்ஸை அட் அ டைமில் மேனேஜ் பண்ண டேரக்டர் தான். ஆனால் என்னென்னா 3 சீரியல்ஸ் மேனேஜ் பண்ணால் டைமும் அவங்களுக்கு வந்து இது சரியாக வராது. ஏன்னா 15 15 டேஸ் அப்படின்னு ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இதில் இருக்கிற சேம் டெக்னிக்கல் டீம், அதாவது பேக் அண்ட் டெக்னிக்கல் டீம் எல்லாம் வந்து இதுலேயுமே, அதாவது ஐயனார் துணை சீரியல்லையுமே ஒர்க் பண்ண போகிறாங்க. அது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இன்னொரு ஒரு க்ளூ கொடுத்துருந்தேன், என்ன அப்படின்னா நம்மளோட விஜய் டிவி நடிகையும் இதில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. யார் அவங்க அப்படின்ற ஒரு கேள்வி. எஸ், நம்மளோட ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் சக்திவேல் அப்படிங்கிற ஒரு சீரியல் போயிட்டுருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதில் இருக்க ஒரு நடிகை வந்து இணைஞ்சிருக்காங்க. யார் அவங்க அப்படின்னா ரேஷ்மா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சக்திவேல் சீரியலில் ஹீரோவோட தங்கச்சி கேரக்டர் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுமே இதில் வந்து இந்த சீரியலை வந்து இணைஞ்சிருக்காங்க. மேபி 4 பேர் இருக்காங்க இல்லையா, 4 பேரில் ஒருத்தரோட பேராக வருவாங்க அப்படின்னு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.